ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், Karthik தீபா சீரியலில் ஒரு அட்டகாசமான ப்ரொமோ வந்திருக்கு. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி யாரெல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலையோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிவிடுங்க. இங்கே பார்த்தோன்னா நம்ம ரேவதி சந்திராவுக்கும் ஆப்பு வச்சுட்டாங்கன்னே சொல்லலாம். ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல் வீடியோவையும் பாருங்கள். இந்த பக்கம் நம்ம Karthik வந்து அபிராமி அம்மாவுக்கு திதி கொடுத்துட்ருக்காங்க. இதை பார்த்து சிவனாண்டியோட சித்தப்பா இதான் சரியான சந்தர்ப்பம், சந்திரகலாவுக்கு ஃபோன் போட்டு விஷயத்த சொல்லிடலாம், சாமுண்டிஷியை வரைய கூட்டிகிட்டு வரட்டும் அப்படின்னுட்டு உடனே சந்திரகலாவுக்கு வந்து ஃபோன் அடிக்கிறாங்க. இதான் சரியான சந்தர்ப்பம், உன் அக்காவை கூட்டிகிட்டு வா அப்படின்னுட்டும் உடனே சந்திராவும் வேறு ஏதோ சாமி கும்பிடுற சாக்கு சொல்லி நம்ம சாமுண்டீஸ்வரியை நேராக கோவிலுக்கு அழைச்சிட்டு வந்துடுறாங்க. இந்த பக்கம் பார்த்தோன்னா நம்ம சாமுண்டீஸ்வரியும் சந்திராவும் கிளம்பி நேராக கோவிலுக்கு வராங்க. இந்த பக்கம் நம்ம ரேவதி இப்போது Karthik வந்து இங்கே திதி கொடுக்கறது தெரிஞ்சால் எப்படியாச்சும் சித்தி வந்து அம்மாவை அழைச்சிட்டு வருவாங்களே அப்படின்னு சொல்லி எடுக்கலை அப்படின்னு பார்த்து சரியாக அந்த இடத்துக்கு நம்ம சாமுண்டீஸ்வரியும் சந்திரகலாவும் வராங்க. இதை பார்த்து ரேவதிக்கு தூக்கி வாரி போட்டுறது. ஐயோ, நம்ம நினச்ச மாதிரி வந்துட்டாங்களே, இப்போ என்ன பண்ணுறது, எப்படியாச்சும் நம்ம Karthik வந்து திதி கொடுத்து முடிகிற அளவுக்கு வரைக்கும் நம்ம தடுத்து நிறுத்தியே ஆகணும் அப்படின்னுட்டு உடனே நம்ம ரேவதி என்ன பண்ணுறாங்கன்னா நேராக ஓடி போய் சாமுண்டீஸ்வரி கிட்டேயும் சந்திரகலா கிட்டேயும் பேசுகிறாங்க. வாங்கம்மா, என்னம்மா சொல்லாமல் கொள்ளாமல் கோவிலுக்கு வந்திருக்கீங்க அப்படின்னு போது, இங்கே பாரு ரேவதி, நீ கூட தான் சொல்லாமல் வந்திருக்க. ஆமாம், தனியவா வந்திருக்க? ஆமாம் ஆமாம், நீங்கள் வீட்டில் பிஸியாக இருப்பீங்களா, அதனால தான் நான் தனியே வந்துட்டேன். நீங்கள் வார்தா இருந்திருக்க, நானும் உங்கள் கூடவே வந்திருப்பேன்ல அப்படின்னு போது உடனே நம்ம சாமுண்டீஸ்வரி சரி சரி சரிம்மா, நானும் உங்கள் கூட சாமி கும்பிடட்டுமா அப்படின்னு போதும், சரிப்பா, என்ன இவ தேவையில்லாமல் வந்துட்டுருக்கா, ஒரு வேளை நம்ம பிளானை வந்து சொதப்ப வந்திருக்காளோ, சேச்சே என்ன பிளானை சொதப்பினாலும் அவ திதி கொடுக்கறத அக்கா பார்த்து தானே ஆகணும் அப்படின்னுட்டு உடனே அந்த இடத்துக்கு அழைச்சிட்டு போகிறாங்க நம்ம சந்திரா. அப்படின்னு பார்த்து ரேவதிக்கு என்ன பண்ணுறேன்னு புரியல. ஐயோ, எப்படியாச்சும் அம்மா போகிறத தடுத்து நிறுத்தியே ஆகணும், இப்படின்னு பார்த்து ஒரு ஐடியாவும் வருதுலே அப்படின்னுட்டு பார்க்குறாங்க. பக்கத்தில் வேப்பிலை இருக்குது. உடனே ரேவதி தனக்குள்ள அம்மன் வந்த மாதிரி அந்த இடத்துல டேய் அம்மன் வந்திருக்கண்டா அப்படின்னு ஆட தொடங்கிடுறாங்க. இதை பார்த்து எல்லாரும் அந்த இடத்துக்கு ஓடி வராங்க. உடனே சாமுண்டீஸ்வரியும் வராங்க. என்ன இவ இந்த ஆட்டம் ஆடிட்டு இருக்கா அப்படின்னுட்டு நம்ம சந்திராவும் வாயை பழந்துட்டு இருக்காங்க. ஆத்தா என்ன ஆத்தா என்ன திடீர்னு வந்திருக்க, இங்கே பாருடா, இந்த ஊருக்கே படி அளக்கிறவ தான் இந்த சாமுண்டீஸ்வரி, இந்த சாமுண்டீஸ்வரி பொண்ணோட கல்யாணம் நடக்க போகுதுடா அப்படின்னதும், ஆமா ஆத்தா நடக்க போகுது, அது நல்லா நடக்காது அப்படின்னு போது சாமுண்டீஸ்வரி அதிர்ச்சி ஆகுறாங்க. என்ன ஆத்தா நீ ஏன் இப்படி சொல்ற அப்படின்னு நம்ம சாமுண்டீஸ்வரி பயப்படுறாங்க. இங்கே பாரு, இந்த கல்யாணம் நல்லபடியாக நடக்கணும்னா நான் சொல்கிற பரிகாரத்தை செய்யணும் அப்படின்னு போது சொல்லு ஆத்தா, நீ என்ன பரிகாரம் சொன்னாலும் நான் செய்கிறேன். இங்கே பாரு, உன் குடும்பத்து மேலே இதோ நிக்காளே, உன் தங்கச்சிக்கும் அக்கறை இருக்குல்ல, அதனால இதோ இவ தான் நான் சொல்கிற பரிகாரத்தை செய்யணும் அப்படின்னதோ என்ன பரிகாரம் சொல்லு அப்படின்னு போது தலை குளிச்சுட்டு பால் கூட எடுத்து செருப்பு இல்லாமல் கோவிலை வலிச்சுட்டு திரும்பி பார்க்காம வீட்டுக்கு போகணும் அப்படின்னு போதும் அத்தா நீ சொல்லிட்டல, கண்டிப்பாக நீ சொன்ன மாதிரி அவ செய்துடுவா அப்படின்னு போதும் ஐயோ அக்கா என்னக்கா பேசிட்டு இருக்க சந்திரா, லூசத்தனமாக பேசாத, இல்லைன்னா என் பொண்ணு கல்யாணம் நடக்காது. அந்த ஆத்தா சொன்ன மாதிரி என் குடும்பத்து மேலே உனக்கு உண்மையிலேயே அக்கறை இருக்குன்னா ப்ளீஸ் சந்திரா இந்த பரிகாரத்தை செய்ய சம்மதிச்சுக்கோ அப்படின்னு போதும் சந்திரா வந்து செம டென்ஷன்ல இருந்துட்டு இருக்காங்க. சரி சரி உடனே அந்த பரிகாரத்தை செய், இல்லைன்னா அவ்வளோதான் உன் பொண்ணு கல்யாணம் நின்று போயிடும் அப்படின்னு போதும் என்ன இவ இப்படி பேசிட்டு இருக்கா, இதுவும் அந்த கார்த்தியோட பிளானா, இல்லை இந்த ரேவதி தான் அந்த கார்த்தியை காப்பாற்ற இப்படி ஒரு நாடகம் போடுறாளா, ஐயோ ஒன்றும் புரியலையா அப்படின்னு சந்திரா செம்ம டென்ஷன் ஆகிற மாதிரி காமிச்சு இந்த ப்ரொமோ முடிச்சிடுறாங்க.